என்ன
உன் கூட கொஞ்சம் பேசணும்.
மெயில் ஏதாவது போட்டிருக்கியா?
இல்லை
உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது புரியாதா? எதுவா இருந்தாலும் மெயில் போடுன்னு தானே சொல்றேன். ஏன் வேணும்னே என்ன டார்ச்சர் பண்ற?
இல்லை, இது அஃபிஷியல் விஷயமா இருந்தால் மெயில் பண்ணியிருப்பேன். இது பர்சனல்.
பர்சனலா? நான் உன் கூட பர்சனலா எதுவுமே பேச விரும்பல.
இல்லை Raji, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
யாரை பத்தி?
உன்னை பற்றி தான்.
என்னை பத்தின விஷயத்த நான் பாத்துக்கிறேன். உனக்கு ஆஃபீஸ்ல வேற வேலை இருந்தா பாரு.
ஏன் Raji இப்படி பேசுகிற?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உன்னை பார்க்கவே சங்கடமா இருக்கு. எதுக்காகவும் என்னை பார்க்க வராதன்னு நான் அவ்வளோ தூரம் உனக்கு சொன்னேன். அதையும் மீறி நீ பேச வந்தனா உன்கிட்ட நான் வேற எப்படி பேச முடியும்? நீ முதல்ல கிளம்பு.
ப்ளீஸ் டென்ஷன் ஆகாத Raji. நான் கேள்விப்பட்ட விஷயம் உண்மையா இல்லையான்னு தெரியணும்.
தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
அது மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா அது காரணமான என்னால் அந்த குற்ற உணர்ச்சியோட சத்தியமாக என்னால் வாழ முடியாது.
சரி, என்ன கேள்விப்பட்ட சொல்லு.
கமல் கிட்ட நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னியா?
யார் சொன்னா?
ஆஃபீஸில் எல்லாருமே அதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் அது கண்டிப்பாக உண்மை இல்லை தானே?
உண்மைதான்.
என்ன சொல்கிற Raji? ஏன் அப்படி சொன்ன?
என்ன விளையாடுறியா? எதுக்குன்னு தெரிஞ்சே கொஞ்சம் கூட கூசாம ரொம்ப அப்பாவித்தனமா இப்படி ஒரு கேள்வியை கேக்குற?
Raji ப்ளீஸ், எதுக்கு உனக்கு கிடைக்கிறது ஒரு நல்ல வாழ்க்கையை தேவையில்லாமல் நீயே கெடுத்துக்கிற?
நான் கெடுத்துக்கிறேனா? வேணா, என் வாயை கலராத.
ப்ளீஸ் Raji, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத.
அவசரப்பட்டதுனால தானே நான் இப்படி மாட்டிட்டு முழிக்கிறேன்.
உனக்கு பிரச்சனையே இருக்கிறது உன் மனசில் இருக்க குற்ற உணர்ச்சி மட்டும்தான். நடந்த தப்புக்கு நீ எந்த விதத்துலையும் காரணம் இல்லை. ஏன் உன் வாழ்க்கையை நீ எப்படி கெடுத்துக்கிற?
இது பாரு, இன்னொரு வாட்டி இப்படி சொல்லாத. பண்றதெல்லாம் பண்ணிட்டு என் மேல ரொம்ப அக்கறை இருக்கவன் மாதிரி நடிக்கிறியா?
Raji ப்ளீஸ், என்னை கொல்லாத. நிஜமாவே நான் மனசு உடைஞ்சு போயிருக்கேன். என்னை கல்யாணம் பண்ணதுக்கு உனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்கல. என் ஈகோ வழியே அந்த வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டேன். கமலை கல்யாணம் பண்ணணும்னு நீ முடிவெடுத்தப்போ நிஜமாவே நான் அதை நினச்சி சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ நீ வேணான்னு முடிவெடுத்ததுக்கு நான் காரணமாக இருக்கிறேன்னு நினைக்கிறப்போ நிஜமாக என்னால் தாங்கிக்க முடியல.
அந்த மாதிரி உனக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் வேணாம்.
நீ இதுக்காக தேவையில்லாம ஒன்னும் குழப்பிக்காம இருந்தா போதும்.
Raji, கல்யாணம் வேணான்றதுக்கு கமல் கிட்ட நீ என்ன காரணம் சொன்ன?
என்ன காரணத்தை சொல்ல சொல்ற?
அப்போது கல்யாணத்தை ஏன் நிறுத்தணும்னு அவன் காரணம் கேட்கலையா?
கேட்டான்.
நீ என்ன சொன்ன?
உனக்கு அது தேவையில்லாத விஷயம்.
எல்லாமே என்னால் தானே Raji.
இத பாரு, சும்மா என்னால தானே என்னால தானேன்னு பாட்டு பாடாத. இவ்ளோ ஃபீல் பண்றவன் என்ன தைரியத்துல கொஞ்ச நாள்ல கல்யாணமாக போற என்னோட சென்டிமெண்டா பேசி கன்வின்ஸ் பண்ணி ஜாலியா ஊர் சுத்தின? இது ஏதோ ஒரு வகையில என்னோட புது வாழ்க்கைய பாதிக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சியா? சரி, நான் ஒரு பேச்சு கேக்குறேன். பெங்களூர்ல நம்ம சுத்தினத கமலோட ஃபேமிலியோ இல்ல என் ஃபேமிலியோ யாராவது பாத்திருந்தா என்ன இருக்கும்? யாராவது என்ன யாராவது நம்ம கூடவே வந்தாலே மாதவி. ஏற்கனவே அவளுக்கு நம்ம மேல கொலவெறி. நம்ம சிரிச்சு பேசி ஊரு சுத்தினத மொபைல்ல வீடியோ எடுத்து கமலுக்கு அனுப்பிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? ச்சே, உன்னை திட்டி என்ன பிரயோஜனம்? ஏன் புத்திய செருப்பால் அடிச்சுக்கணும். கல்யாணம் முடிஞ்சதும் அவன் எனக்காக என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? அவன் ஒவ்வொன்னா சொன்னப்போ என் மனசெல்லாம் கூசி போச்சு. உன்னோடெல்லாம் கம்பேர் பண்ணா அவன் எங்கேயோ இருக்கான். என்னை ஏற்கனவே கல்யாணமானவன் நினைக்காம புது பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறான். நான் கூட பெங்களூர்ல ஜாலியா ஊர் சுத்தின அந்த நாலு நாள்ல இவங்க என்னெல்லாம் பிளான் பண்ணிருக்கான் தெரியுமா? கல்யாணம் முடிஞ்ச உடனே ரெண்டு வாரம் யூரோப் ட்ரிப்பு, திரும்பி வரப்ப தாஜ்மஹால் டூர்னு என்னென்னமோ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான். போதாதுக்கு லோனு போட்டு பெசன்ட் நகர்ல பிளாட் வேற புக் பண்ணி வச்சிருக்கான். இப்படிப்பட்டவனுக்கு பெங்களூர்ல இருந்து திரும்புறப்போ நான் என்ன கொண்டு வந்தேன்? அவமானத்தை மட்டும்தான். Karthik சேர்ந்து குடிச்சிட்டு குமாலம் போட்டேன். அப்புறம் எங்களுக்கே தெரியாம ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோம், என்ன மன்னிச்சிருன்னு அவன்கிட்ட கெஞ்ச சொல்றியா?